ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா செய்துங்கநல்லூர், அதாவது ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் இருக்குது. நம்முடைய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து மிக அருகாமையில் திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து பார்க்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் இருக்குது. திருச்செந்தூர் ஹைவேஸ்லேருந்து மிக அருகாமையில் ஒரு அறநூறு எழுநூறு மீட்டர் தான் இருக்குங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு. மொத்தம் இதில் எட்டு ஏக்கர் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க. கிணறு இருக்குது, இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, வற்றாத தண்ணீர். காரணம் தாமிரபரணி மிக அருகாமையில் பக்கத்தில் தான் தாமிரபரணி ஓடுது. இபி ஃப்ரீ சர்வீஸ் உள்ள ஒரு நல்ல ஒரு வீடு இருக்குது. சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. நேரே நம்முடைய லேண்டோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே லைன். நேர பேக்கில் பாருங்கள், வந்து ரயில்வே லைன் ஆகும். நான் உங்களுக்கு காட்டுறேன், அது ட்ரெயின் போகிறத கூட காட்டுறேன். மோட்டார் ரூம் ஒன்று இருக்குதுங்க. லேபர் வந்து இருக்கிறதுக்கு தனியாக ரூம் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நல்ல ஒரு குளமும் இருக்குது. ஃப்ரண்டில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மதில் சுவரோடி வச்சு கேட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேட் வந்து உங்களுக்கு நல்ல பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். வீடு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா போக்குவரத்து பார்த்தீங்களா காடு அடைஞ்சு போய் இருக்குது. காடு அடைஞ்சி இருக்கிறது காரணம் வந்து உங்களுக்கு வந்து பராமரிப்பு, தற்காலிகமாக பராமரிப்பு இல்லை. பாதை வந்து இதுக்கு ரெண்டு பாதை இருக்குங்க. ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று நம்ம செய்துங்கல்லூர்லேருந்து ஒரு கட்டிங் ரோடு ஒன்று வரும். அதில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன ஒரு கிராமம் போல் இருக்கும். அந்த கிராமத்து உள்ளுக்கோடி வீடுகள் இடையே வந்து வரலாம். இது நம்ம லேண்டோட நேர் பின்பகுதியில் வந்து வண்டி போகிறதான் பார்க்கிங்க. அது போக பிளாட்டு பாதை ஒன்று தனியாக இருக்குது. அது வந்து பெரிய பாதை. ரெண்டு பாதை இருக்குது. ரெண்டு பாதையை நான் உங்களுக்கு காணிக்கலாம். தென்னை வந்து சுமாராக ஒரு அறநூறு தென்னை இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எட்டு ஏக்கர்லாம் எட்டு ஏக்கர்லேயும் தென்னை வச்சுக்கோங்க. சொட்டு நீர் வந்து இதுக்கு முன்னால் போட்டது தான் நீங்கள் என்ன பார்க்குறது. பராமரிப்பு வந்து தற்காலிகமாக குறைவாக இருக்குன்னு நான் ஓப்பன் அவங்ககிட்ட சொல்கிறேன். தென்னையெல்லாம் காய்ப்பு நல்ல காய்ப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், மோசமான காய்ப்பாகவும் இல்லை, மீடியமாக இருக்குது. உரம் வைக்கணும், வேலை பார்க்கணும், பாதுகாக்கணும். பாதுகாத்தா நல்ல ஒரு லேண்டு, பெஸ்ட்டு லேண்டுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சீப். ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் ரூபா தான் கேட்காங்க. தண்ணி ஒருபோதும் வற்றாது. நல்ல ஒரு நிலங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி குறைந்த விலையில் வந்து தோப்புகள், தென்னந்தோப்புலாம் கிடைக்காது. இதுவும் வந்து நமக்கு வந்து விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். முன்கூட்டியே வந்து டைம் வாங்கணும். ஏன்னா வந்து சாவி வாங்கணும்.
நாலு பக்கம் வேலி இருக்கனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. வேறு எந்த லீகல் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.